அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த தகவல், நம்மளோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு போடுற வீடியோவை நீங்கள் டெய்லியும் பார்த்து பயனடைவீங்க. அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, தென் தமிழக கடலோர பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் ஓரிரு நாட்களுக்கு கனமாக மழை பெய்யக்கூடும் என்று வானிலை தகவல் தெரிவித்துள்ளது. தற்பொழுது தமிழ்நாடு 16 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை தகவல் மையம் தெரிவித்துள்ள நிலையில் அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழகத்தில் 2 நாட்களாக மழை பெய்யும் சொல்லிட்டு ஏற்கனவே தெரிவித்த நிலையில் தமிழகத்தில் தென்மேற்கு பருவ தீவிரமாக உள்ளது. நேற்று காலை 7 மணிக்கு முந்தைய 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக புதுச்சேரி பாகூரில் 13 சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் வானமாதேவி, தஞ்சாவூர் மாவட்டம் கீழ் அணைக்கட்டு பகுதியில் தலா 11 சென்டிமீட்டர் மழை பதிவானது. மன்னார் வளைகுடா அதை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் இன்று முதல் 5ஆம் தேதி வரை 16க்கும் அதிகமான மாவட்டங்களில் மழை பெய்யும். கோவை, நீலகிரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, தேனி, தென்காசி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யும் எனவும், சென்னை மற்றும் புறநகர பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.